எழுதி உள்ளே என்று காலரை தூக்கிக் கொள்ளலாம். நான் எவ்வளவு செய்தேன் தமிழ் உலகத்திற்காக. மெய்யான தமிழ் பணி என்பது ஐயா ஆற்றி வருவது. எண்ணி பாருங்கள், ஒரு இலக்கிய கூட்டம் நடத்துவதற்கு வாடகை கட்டணம் மட்டுமே ஏழாயிரம் ரூபாய் ஆகிறது. ஏராளமான இலக்கிய அமைப்புகள் மாதாந்திர கூட்டங்களை நிறுத்திவிட்டன, நிதி வசதி இல்லை. அப்படி இருக்கும் போது என் இல்லத்துக்கு வாருங்கள், நான் தருகிறேன் என்று சொல்லி எப்படி எப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு பாருங்க. கூரை போட்டு அஸ்படாஷீட்டு, ஃபேனு, டாய்லெட்டு, யாருக்கு வரும் இந்த மனது? அந்த தங்கமான மனதுக்காகவே இந்த மாமனிதரை வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன், வணங்குகிறேன். உங்கள் எழுத்து பணி பிறகு நீங்கள் ஆற்றி வரும் இந்த மகத்தான பணி தொடரும். இலக்கிய உலகம் உங்களால் இப்போது மகிழ்ச்சி கொள்கிறது. கவலை இல்லை, அங்கே செல்லலாம். என் அன்னை வீட்டுக்கு செல்கிறேன் விழா நடத்த என்று. அத்தகைய தாய் உள்ளம் கொண்ட மனிதரை வாழ்த்துகிறேன். அன்பு நண்பர்களே, என்னுடையது வாழ்த்துரை மட்டுமே. இதை பற்றி திறனாய்வு செய்வதற்கு எனது அருமை நண்பர் பெருங்கவிஞர் தமிழீழன் ஐயா அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் விரிவாக சொல்வார்கள். என்னுடைய சுருக்கமான வாழ்த்துரை மட்டுமே. படித்த போது எந்த அளவிற்கு அவர்கள் உணர்ந்து உணர்ந்து எழுதியிருக்கின்றார்கள் என்று நான் சிலிர்த்து போனேன். ஒரு மிக சம்பவத்தையும் சொல்கின்றேன். இந்த புத்தகத்திலே ஐயா அவர்கள் சில கேள்விகளை அடுக்கி இருக்கின்றார்கள். அதனை புத்தகத்தை வாங்கி நீங்கள் படித்து பார்த்தால்தான் தெரியும். அந்த கேள்விகளுக்கு விடை சொல்லியே ஆக வேண்டும். யாராக இருந்தாலும் இந்த சமுதாயத்தை காக்க வேண்டும் என்றால் அதற்கான பொறுப்பிலே இருப்பவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். அது ஒரு கவிஞனின் வினாக்கணை. படித்து பாருங்கள். அதனை நான் சொல்லப் போவதில்லை. எத்தனை கேள்வி கணைகளை ஐயா அவர்கள் இங்கே பதிவிட்டிருக்கிறார்கள் என்பதனை படித்து பார்த்து அதற்கான உரிய பதிலை தந்தால் இந்த சமுதாயம் சிறக்க இருக்கும். அன்பு நண்பர்களே, நான் பொடியினா இருந்தப்போ ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கள்ளு கடை தான் இருக்கும். அப்போ அந்த கள்ளு கடைங்க ஊருக்கு வெளிப்புறமா ஒரு கீத்து கொட்டாயில இருக்கும். அப்ப போறாங்கன்னா ஒதுக்குப்புறமா போறாங்கன்னாலே ஜனங்களுக்கு தெரியும் என்று சொல்லுவார், குடிக்க போறான் என்று. இப்போது பாருங்கள், மருந்து கடை, ஃபேன்சி ஸ்டோர், டீ ஸ்டால், பக்கத்துலேயே ஒயின் ஸ்டால், சர்வசகரமாகி போச்சு பாருங்க. மருந்து கடை போய் மருந்து வாங்குற மாதிரி நம்ம சரக்கு வாங்குறோம். கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல், நாம் செய்வது தவறு என்ற குற்ற உணர்வு இல்லாமல் நாம் சென்று வாங்குகிறோம் என்றால் எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் சீரழிந்து போய்விட்டது. யாரை குற்றம் சொல்வது?
குற்றம் சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு தரப்பினை மட்டுமே சொல்ல வேண்டும். பெற்றோர்கள் குற்றம் சாட்டப்பட வேண்டியவர்கள் பெற்றோர்கள், அதன் பிறகு ஆசிரிய பெருமக்கள். வேதனையில் சொல்கிறேன், பெற்றோர்களும் ஆசிரியர் பெருமக்களும் தான் இந்த சமுதாய சீரழிவிற்கு காரணம். நான்லாம் பச்சை பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூலுக்கு போகும்போது எங்க வாத்தியார் கேட்பாரு, தினமும் தலை குளிச்சுட்டு போகணும், தலை குளிச்சு படிய தலையை வாரிட்டு போகணும், நெத்தியில வீதிட்டு போகணும். ஏன்னா பாழு நெத்தியா வந்திருக்கேன் பாரு. தலை குளிக்கலன்னா தெரியும், கழுத்து வரைக்கும் தான் சார் குளிச்சேன். என்னடா சீக்காளியா நீ, தலை குளி. அவர் சித்த வைத்திய காரணங்களாம் சொல்லுவார், தினமும் தலை குளிச்சா உடம்புக்கு எப்படி நல்லது என்ன ஏது எல்லாம் சொல்லுவார். பெற்றோர்கள் பெற்றோர்கள் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்ப பெற்றோர்கள் இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு எங்க அப்பா அம்மா கிட்ட பயம் இருந்தது, அவங்க அப்படி இருந்தாங்க. இப்ப பெற்றோர்கள் அவர்களே அப்படி இருக்கும்போது பிள்ளைகளை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? பிள்ளைங்கள்லாம் குடிக்கிறாங்க, வீட்டுல அப்பா அம்மாவும் குடிக்கிறாங்க. குடிக்கிறது வீட்டுல குடிக்க மாட்டாங்க, வெளியில தான் வந்த காலிம்பாங்க. வீட்டுல உட்காந்து காப்பி டீ சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு இருக்காங்க. மிக வேதனையோடு சொல்கிறேன் அன்பு நண்பர்களே, அந்த பிள்ளை எப்படி படிக்கும்? குடிக்கத்தான் செய்யும். அதனை கேட்கின்ற உரிமை பெற்றோர்களுக்கு இல்லை. ஆசிரியர்கள் எங்கெங்களோ பாடம் கொடுத்த வாத்தியாருக்கு வந்தாருன்னா நாங்கள திண்ணையில உட்காந்துருக்கோம், டக்குன்னு இப்படி ஏந்து நிற்போம், பை டிஃபால்ட் ஏந்து நிற்போம், உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு. தெய்வம். எத்தனை ஆசிரியர் பெருமக்கள் தயவு செய்து கோபித்துக் கொள்ளக்கூடாது. சிலர் இருக்கலாம், பலர் எப்படி இருக்கின்றார்கள். பையனை கண்டிக்க முடியல வாத்தியாரால, ஏன் அந்த நிலையில் அவர் இல்லை. அதுதான் உண்மை. சமுதாயம் சீரடைய வேண்டும் என்றால் ஒண்ணு வேணாம், அவங்க செய்யணும் இவங்க செய்யணும் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுடைய பெற்றோர்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும், உங்களுடைய ஆசிரியர்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். அதனை செய்தால் போதும் சமூகம் சீரடையும். இதுல பாருங்க எப்படி எழுதியிருக்காரு. அன்பு மனைவி அப்படியே ஏராளமான கனவுகளோடு கணவன் பக்கத்தில் சென்று படுக்கும் போது அந்த நெடி அடிக்கிறது. ஐயோ குடிகாரனா இவன் என்று உள்ளம் வெதும்புகிறாள். அந்த உணர்ச்சியினை எவ்வளவு அழகாக சொல்கின்றார் பாருங்கள். அன்றாடம் குடித்துவிட்டு அருகில் படுக்கும் போது ஆயிரம் தேள் வந்து அடுத்தடுத்து கொட்டிய போல். அவர் கவி புலமை அங்குதான் தெரிகிறது. ஆயிரம் தேள் கொட்டினால் பரவாயில்லை, ஒரே நேரத்தில் சமாளித்து விடலாம். ஆயிரம் தேள்கள் அடுத்தடுத்து வந்து கொட்டினால் எத்தகைய கொடுமை! அந்த கொடுமையை அவள் அனுபவிக்கின்றாள். அவ்வளவு அழகாக எழுதியிருக்கின்றார். ஆயிரம் தேள் வந்து அடுத்தடுத்து கொட்டியது போல்.
மகிழ்ச்சிக்கு தொட்டமது மரணத்தில் கொண்டுவிடும். சத்தியமான வார்த்தை. நிஜ உதாரணம் சொல்கின்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் உழைப்பால் உயர்ந்து வரலாம் சொல்ல, உண்மை உழைப்பு உயர்வெல்லாம் அதெல்லாம் உண்மை. அவரை பொறுத்தளவு பெரிய கம்பெனி தொடங்கினார். கம்பெனி தொடங்கியவர் என்ன செய்தார், பிசினஸ் ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கிளப்பெல்லாம், சென்னையில் ஏராளமான கிளப்புகள் இருக்கின்றன. நம்மள மாதிரி சாதாரணமான ஆள்லாம் அங்கே உறுப்பினராக சேர முடியாது. அந்த உறுப்பினராக சேரணும்னானே ரொம்ப ஏகப்பட்ட கண்டிஷன். அந்த கிளப்புகளில் சேர்ந்தார், வியாபார விருத்திக்காக சேர்ந்தார். கஸ்டமர் ரிலேஷன், சப்ளையர் ரிலேஷன். அங்கே போனவர் என்ன பண்ணாரு, அவங்க பண்ண இதுதான் தண்ணி கொடுக்கணும், கிளாஸை வச்சுட்டு தான் பேசணும், சியாஸ், அதுக்கப்புறம் தான் எல்லாம் நடக்கும். அப்படி ஆரம்பித்தவர் வியாபாரத்துக்காக ஆரம்பித்தவர் அப்படியே லைட்டா டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி ஒரு கட்டத்து குடிக்க அடிமையாகி போனார். மீள முடியவில்லை. அடிமையாகி போனார் என்றால் உடல் அழுகி போனார். ரெண்டு பிள்ளைங்க, டாக்டர் சொல்லிட்டாரு, is beyond redemption, அவ்வளவுதான், பச்சையா சொல்லுவாங்க ஸ்கூட்டர் கேஸ் அப்படின்ட்டாரு. பெரிய தொழிலதிபர். அது வீட்டுல சொன்னாங்க, எவ்வளவு லட்சம் செலவானாலும் பரவாயில்ல. டாக்டர் சொன்னாரா, அது அந்த காலம், எவ்வளவு கோடின்னு சொல்லுங்க, அதுதான் உண்மை. அவர் சொன்னார், நாங்களாம் வைத்தியருங்க, இருக்கிறத சரி பண்ணுவோம், வைத்தியம் பார்ப்போம். கல்லீரல் சரியில்லைன்னா இருக்கிற கல்லீரல்ல நாங்க வைத்தியம் பார்ப்போம். கல்லீரலை முற்றுமா அழுகி போச்சுன்னா எங்க போறது கல்லீரலுக்கு? கார் சரியில்லைன்னா சொல்லுவாங்க, கிளச்சி பிளேட் வாங்கிட்டு வாங்க, சரியாயிரும். கல்லீரல் கடையில் கிடைக்குமா? நுரையீரல் கடையில் கிடைக்குமா? எத்தனை கோடி வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு நான் தயார். எனக்கு ஒரு செட் லஞ்ச் வேணும் என்றால் கிடைக்குமா? ஒருவரை தீர்த்து கட்டிவிட்டு தான் அந்த லஞ்சை எடுத்து வர வேண்டும். இப்படி ஒரு நிலைமை. கோடிக்கணக்கில் நீங்கள் செலவு செய்ய தயாராக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காது. அழுகி போன உடம்பு என்ன ஆகும்? ஒண்ணுமே இல்லாம போயிடும். அந்த தொழிலதிபருக்கு டாக்டர் சொன்னார், என்ஜாய் your life என்று சொன்னார். என்ன வேணுமோ சாப்பிடு, என்னென்ன செய்யணுமோ செய், நாட்கள் எண்ணப்படுகின்றன, என்ஜாய், அனுபவிச்சிரு, that's all. மூணு மாசம் கெடு கொடுத்தாரு, ஒரே மாதத்துல போயிட்டாரு. இது தெரிந்த பிறகு தகப்பனாருக்கு மீள முடியாத நிலை, நாட்கள் எண்ணப்படுகின்றன என்று தெரிந்த பிறகு ரெண்டு பசங்க அவருக்கு, ரெண்டு பசங்களும் சொத்துக்கு சண்டை போட்டு இதை கூறி அதை கூறி எல்லா இடத்தையும் பிரித்து உழை உழைத்து அவர் சேர்த்த அந்த பெரும் சொத்து அவர் கண் முன்னேயே சிதறி போனது.
குடி என்பது முற்றிலும் அதை வந்து மற்றவங்க சொல்லுவாங்க, மற்றவங்க அட்வைஸ் போனாங்களா விட்டுருங்க, அதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. சுய கட்டுப்பாடு இருக்க வேண்டும். உங்கள் மனைவி உங்களை கேள்வி கேட்க வேண்டும் என்றால் மனைவி அப்படி இருக்க வேண்டும். அப்பாவும் பையனும் ஒன்னா குடிக்கிறாங்க, பேப்பர்லாம் படிச்சுட்டா இருக்குமே, அம்மாவும் பையனும் குடிச்சிருக்கான். பையனுக்கு சைட் டிஷ் வேணும்னு வெளில போயிருக்கான். பையன் வரத்துக்குள்ள அம்மா பாட்டில காலி பண்ணிட்டாங்க. ஆத்திரத்துல என்ன பண்ண, இந்த வெட்டி போட்டான், மயங்கிட்டான்.
சரியா சரியான சரியான.
கண்ணை முழிச்சு பார்க்கறான், அம்மா ரத்த வெள்ளத்துல கிடக்காங்க. அதன் பிறகுதான் அவனுக்கே தெரிந்தது என்ன செய்தோம் என்று. எனவே குடி என்பது கூடவே கூடாது. மற்றவங்களை எதிர்பார்க்காதீங்க, நம்ம சுயக்கட்டுப்பாடோடு இருப்போம். அப்போதுதான் நாம் நன்றாக இருப்போம், நம் குடும்பம் நன்றாக இருக்கும், நம் தலைமுறை நன்றாக இருக்கும். ஐயா அவர்கள் இதை நான் ஒரு புத்தகமாக பார்க்கவில்லை, மாபெரும் சமூக தொண்டாக இந்த புத்தகத்தினை ஐயா அவர்கள் இயக்கி இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் இதனை படித்து உணர்ந்து இது பிரகாரம் வாழ்ந்தாலே போதும், நம்முடைய வாழ்வு சிறக்கும் என்று சொல்லி இந்த மாமனிதரை இதற்காகவும் பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.